வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, சாப்பாடு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பாடு ஆர்டர் போடுறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கேடு கெட்ட கேரக்டர் அந்த ராஜேஸ்வரி என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன ரஞ்சிதா பிரியாணி யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். மல்லி தான் ஆர்டர் போட்டுக்கிறா. அத்தை காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீயும் உங்க அம்மா என் காலில் விழுங்க, நான் காசு தரேன், மொத்தப்படி அதற்கும் நான் காசு தரணும்னு அவசியம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமா அவமானமா பேசுறாங்க. இதனால மனசு உடைஞ்சு போயிட்டு ஒரு பக்கம் அசிங்கப்பட்டு அந்த இடத்துல நிக்கிறாங்க நம்ம மல்லி. ஒரு பக்கம் வெண்பா வந்து வாங்கம்மா நான் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேல கூட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் ஜாமெட்ரி பாக்ஸ் நான் வாங்க சொல்லியிருக்காங்க. ஜாமெட்ரி பாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இப்படி இப்படி என்கிட்ட டெய்லி வந்து கெஞ்ச கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. இதெல்லாம் அந்த விஜய் முட்டா பையனுக்கு எதனா புரியுமாங்க? அவன் வயிற்றுக்கு என்ன தின்றான்னு சொல்லிட்டு தெரியல. அவனுக்கெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சாதானே, எதுவுமே பார்க்காம அவன் பாட்டுக்கு பேக்கான ஓடிடுறான். சொத்து சொத்துன்னு சேர்த்தனே தவிர பொண்ணு எந்த கதையா போதுன்னு கூட பார்க்காம இருக்கான். அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. இந்த சமயத்துல கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து சென்சலவெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்த உடனே என்னடி சென்சலவு காசு அதிகமாகிக்குது, என்ன எதனா ஆட்டிய பட்டியா சைட்ல இது எல்லாத்தையும் செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தையும் செக் பண்ணிருக்காங்க. இதை பார்த்ததும் மல்லிக்கு ஒரு பக்கம் அசிங்கமா இருக்கு. அதே சமயத்துல வெண்பாவோட ஃப்ரெண்டு என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த பார் வெண்பா, உங்க அம்மாவை இந்த மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்துறது சரியில்லை, நீ கம்முன்னு உங்க அம்மாவை வீட்டுல ஏங்கணும், உங்க அம்மா படிச்சிருக்காங்கல்ல, அவங்கள வேலைக்கு அனுப்பிச்சிடலாமே, வேலைக்கு போனா அவங்க பாட்டுக்கு அவங்க சம்பாரிச்சு போறாங்க, ஒரு பக்கம் வருமானம் வர ஆரம்பிச்சால அப்புறம் பிரச்சனை இருக்காதுல்ல, உங்க மம்மி சம்பாரிச்சதுல இருக்கும், அப்ப யாரு யாரால கேள்வி கேட்க முடியும், உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கரெக்டான ஐடியா, நான் இப்பவே போய் பிரின்சிபால் மேடம் கிட்ட பேசுறேன், எதனா ஹெல்ப் பண்றாங்களான்னு சொல்லிட்டு போய் கேட்க போறாங்க. இந்த மாதிரி தான் டீச்சர் வேலை ஒன்று காலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்ட போய் வெண்பா பேசுறா ஃபர்ஸ்ட். ஆனா இந்த விஷயத்த ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க நம்ம மல்லி. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உன்னை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஸ்கூல்லையும் பாத்துக்கோங்க, அவ்வளவுதான், நான் போகும்போது ஒன்னா போகலாம், வரும்போது ஒன்னா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது சரி ஓகே யோசிச்சுட்டு சரி ஓகே எனக்கு சம்மந்தம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. இப்ப ஸ்கூலுக்கு போய் சந்தோஷமா ஸ்கூல் பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட இந்த ராஜேஷ் வந்து ஒரு பக்கம் வைத்தறிச்சல ஸ்கூல்ல வந்து இதை தடுக்கணும், இந்த பிரச்சனை இதோட மூடி மறைக்கணும், அவ இன்னும் எங்கேயுமே வேலைக்கு போகக்கூடாது, அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. யாரா இவ கேடு கெட்டலா இருக்கா, இவ்வளவு வாழ மாட்டா மற்றவங்களையும் வாழ மாட்டேன்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் ஏதான ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அப்படியே சும்மா ஒரு பக்கம் மூஞ்ச உருன்னு வச்சுன்னு ஒரு பக்கம் வித்தை காட்டுன்னு இருக்காங்க. இதை பார்த்தோம் செம்ம கடுப்பாயிடுறாங்க நம்ம மல்லி. என்னடா இவ இப்படி பண்ணிருக்கா, நம்ம எங்க வேலைக்கு போனாலும் வந்து தடுக்கிறதுக்கு வராளே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பா இருக்காங்க. இதுக்கு மேல என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து மல்லி கிட்ட தெளிவா சொல்லிடுறாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன்ல, எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நம்ம எல்லாத்தையும் சமாளிக்கணும், ஒரு பக்கம் சமாளிச்சு எப்படி வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லிட்டு கத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிளாரிபிகேஷனோட பேசினு இருக்காங்க. அதை பார்க்கும்போது என்னடா இந்த பொண்ணு குழந்தைக்கு இவ்வளோ பக்குவமா, பரவாயில்லையே, எவ்வளோ பக்குவமா, எவ்வளோ பணிவா, எவ்வளோ அன்பா, எவ்வளோ அரவணைப்பா பேசுது, இந்த அளவுக்கு பேசுறதுக்கு ஒரு தனி திறமை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கிற மாதிரி தான் பேசினு இருக்காங்க.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.